panithuligal )அக்டோபர் 23 - 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு புற்றுநோயில்லா மணி. தியான வசனம் சங்கீதம் 47:1. சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். 30 முறை கதிர்வீச்சு சிகிச்சைக்கு பின் ரீமா புற்றுநோயிலிருந்து விடுபட்டார். அந்த மருத்துவமனை வழக்கப்படி புற்றுநோயிலிருந்து விடுபட்டவர்கள் அங்கிருக்கும் புற்றுநோயில்லா மணி என்ற ஒரு மணியை அடித்து தன்னுடைய சிகிச்சையின் முடிவையும் தன்னுடைய பூரண சுகத்தையும் தெரிவிக்க வேண்டும். சுகம் பெற்ற ரீமா தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மிகுந்த ஆர்வத்துடன் அந்த மணியை தாங்கியிருந்த கயிறு அறுந்து விழும் வரைக்கும் அந்த மணியை அடித்து கொண்டே தன் மிகுந்த மகிழ்ச்சியை பிரதிபலித்தார். ரீமாவின் இந்த சம்பவம் என்னை மகிழ்ச்சியில ஆழ்த்தியது. மேலும் தேவனின் மகத்துவமான கிரியைகளை பார்க்கும்படி இஸ்ரவேலர்களுக்கு அழைப்பு விடுக்கும் சங்கீதக்காரனின் எண்ணத்தையும் பார்க்க உதவுகிறது. தேவன் சத்துருக்களை விரட்டி அடித்து தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியை தன்னுடைய ஜனமாய் ஏற்றுக்கொண்டதற்காக அவர்கள் கைகொட்டி கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று உற்சாகப்படுத்துகிறார். சங்கீதம் 47 வசனம் 3-6 இப்படி கூறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில சரீர பிரகாரமான, பொருளாதார அல்லது உறவு ரீதியான குழப்பங்களுக்கு தேவன் எல்லா நேரத்திலும் உடனடியா தீர்வு கொடுப்பதில்லை. அது போன்ற சூழ்நிலைகளிலும் அவர் தமது பரிசுத்த சிங்காசனத்தின் மேல வீற்றிருக்கிறார் என்பதனால அவர் துதிகளுக்கு பாத்திரரே. நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில தேவன் நமக்கு சுகத்தை கொடுத்தால் அது அளவில்லா ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அப்பொழுது நாம் மணியை அடித்து கொண்டாட வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஆனா ரீமா கொண்டாடியது போல தேவன் செய்த நன்மையை குறித்து நம்முடைய அளவில்லா மகிழ்ச்சியை பிரதிபலிக்கலாம். தேவாலயத்துல பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களோடே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். தேவனுக்கு உங்கள் நன்றியை எப்படி தெரிவிப்பீங்க? சமீபத்துல அவர் உங்கள் வாழ்க்கையில செய்த நன்மை என்ன? ஆண்டவர் எனக்கு செய்த அற்புதத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புறேன். இந்த நேரத்துல ஒரு நாள் நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். என்னுடைய ரொம்ப க்ளோஸா ஒருத்தவங்க என்னோட உள்ளவங்க என்னோட கடைக்கு வந்தாங்க. ஆனா அவங்க போற வழியும் நான் போற வழியும் ஒண்ணு. அவங்க வண்டியில வந்தாங்க, நான் ஆட்டோல வந்துட்டேன். ஆனா போற வழியில அவங்க டிராப் பண்றேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க.
எனக்கு மன வருத்தம் என்னன்னா, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட போற வழியில விட்டுறேன்னு சொல்லலையே, வெயில் அது. ஆனா என்ன பண்ண வேண்டும்னா, கொஞ்ச தூரத்துல நம்ம நடந்து வர வேண்டிய சூழ்நிலை. அதனால நான் என்ன பண்ண, நடந்து வந்துகிட்டே இருந்தேன். நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது நான் ரெகுலரா போற ஆட்டோக்காரர் ஒருத்தவர் என்னை பாஸ் பண்ணி போயிட்டு வண்டி நிறுத்தி, எங்க போறீங்க, ஏன் இந்த வெயில நடந்து போறீங்கன்னு சொன்னார். இல்ல வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னார், வாங்க உட்காருங்க, நான் கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு போறேன். ஐயோ இல்லைங்க வேண்டாம் அப்படின்னு. இல்ல பரவாயில்ல வாங்க உட்காருங்கன்னு சொல்லி அவர் என்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு போனாரு. நாம ஒரு விஷயத்துக்காக மன வருத்தப்படுறோம்னு நினைக்கும் போதே ஆண்டவருடைய உதவி எப்படி வருது பாருங்க. தேவன் உங்களுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருப்பார். உங்களுடைய நன்மைகளை என்னோட ஷேர் பண்ணிப்பீங்களா? தேவன் செய்யும் எல்லா காரியத்துக்கும் நாம் எப்பொழுதும் துதி செலுத்துவோம். ரீமாவை போல தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.